sathumaavukanji உடம்புக்கு நல்லதுங்க. உண்மையாக சொல்கிறேன். இப்போ வந்து இப்போ உள்ள காலகட்டத்தில் வந்து அப்போல்லாம் வந்து அம்மாலாம் வந்து ச சத்தான பொருள் சாப்பிட்டோம். ஆனால் இப்போ அதெல்லாம் இல்லை நம்மளுக்கு. அப்போ வந்து எங்கள் அம்மா வந்து உளுந்து அரைச்சி அது கஞ்சி காய்ச்சி கொடுப்பாங்க, இடுப்பு முள்ளுக்கு நல்லதுண்டு ஏஜ் அட்டன் பண்ணா. ஆனால் இப்போ எந்த பிள்ளைங்களுக்கும் நம்ம கொடுக்க காணு, கடையில் வாங்கி sathumaavu வாங்கி பவுடர் வாங்கி கரைச்சி கொடுக்குறோம். ஆனால் அதுக்கு பதில் நம்ம வீட்டில் செய்கிறது இன்னும் நம்ம உடம்புக்கு நல்லதுங்க. நம்ம செஞ்சு பார்ப்போமா வாங்க. இது முளை கட்டின பயிருங்க. இது முளை கட்டின பயிரை வந்து நான் வந்து இப்போ இங்கே காய வைக்க எனக்கு இடம் இல்லைன்னு சொல்லிட்டு இதை நான் அவிச்சி எடுத்துக்கிட்டேங்க. அவிச்சி எடுத்து வறுத்துப்பேன் நான். அவிச்சிருந்தா தண்ணியில் அவிக்க மாட்டேன், இட்லி துணியில் வந்து மேலாட்டமாக துணி இட்லி துணியை போட்டு அவிச்சி எடுத்துப்பேங்க. அந்த சாறு வெளியில் விடாமல் அதை அவிச்சி எடுத்துக்கங்க. ஒரு எட்டு பாதாம் பருப்பு எடுத்துங்க. ஒரு நாலே நாலு பிஸ்தா பருப்பு எடுத்துங்க, நிறைய வேணாம் பிஸ்தா. எள்ளு தேவையான அளவு எள்ளு ரெண்டு ஸ்பூன் எடுத்துங்க. எள்ளு நல்லது, உடம்புக்கு நல்லது எள்ளு. வெந்தயம் கொஞ்சம் எடுத்துங்க. என்கிட்ட நான் வெந்தயம் எப்போவுமே சேர்ப்பேங்க, நல்லதுங்க. சுகருக்கும் சரி உடம்புக்கும் நல்லது வெந்தயம். வெந்தயம் சூடு தணிக்கண்டு. ஒரு அஞ்சாறு ஏலக்காங்க. இது கருப்பு அரிசிங்க, கோணி அரிசிங்க, கருப்பு அரிசிங்க இது. இது சேர்த்துங்க, இது நல்லதுங்க உடம்புக்கு. இது கருப்பு உளுந்துங்க. இப்போ இதெல்லாம் வறுத்து sathumaavu மாதிரி கஞ்சி காய்ச்சி காட்டுறேன் பாருங்களேன். வாங்க அடுப்படிக்கு போமா, கிச்சனுக்கு போங்க. நாங்கள் அப்போ வந்து அடுப்படி சொல்லி பழகி போச்சா. கிச்சனுக்கு வாங்க, இதை எப்படி செய்யணும்னு சொல்கிறேன் பாருங்களேன். அடுப்பை பற்ற வைப்போமாங்க. அடுப்பு பற்ற வச்சு கொஞ்சம் அடுப்பு கற்று இது சூடு வரட்டும். இப்போ இந்த அரிசியை போடுவோங்க. இது நல்லதுங்க உடம்புக்கு. கருப்பு அரிசிங்க. இதில் எல்லா அரிசியும் இருக்குங்க. இப்போதைக்கு நான் எனக்கு இது ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்தேங்க. இங்கே உள்ள அரிசிங்க வாங்கினாங்க, கருப்பு அரிசி கழுவுனாங்க, ஒரு ப்ளூ கலரில் கலராக போகுதுங்க. பொன்னரமாக வறுத்து எடுத்துக்கணுங்க. ரொம்ப தீயக்கூடாது, பொன்னரமாக வறுத்து எடுத்துக்கணும். வறுக்கிறதுல தாங்க இருக்குது. வறுக்கும் போது வறுத்துருச்சு என்னன்னு தெரிஞ்சுக்கணுண்டா கொஞ்சம் எடுத்து வாயில் போட்டு பாருங்கள். இப்போ கொஞ்சம் கடுக்கு முடுக்கு இல்லை, சோக்கு சோக்குன்னு இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வறுக்கணுங்க. அடுப்பு ஆனால் மெதுவாக வச்சுக்கோங்க. வறுத்தாச்சுங்க. இந்த மாதிரி வெடிச்சிருக்கணுங்க. இங்கே பாருங்கள் எப்படி வெடிச்சிருக்கு பார்த்தீங்களா அந்த அரிசி. அடுத்து உளுந்துங்க. இது மாதிரி வறுத்துங்க பொன்னரமாக. அடுப்பு மெதுவாக இருக்கணும். நல்லா பொன்னரமாக கை விடாமல் வருங்க. இல்லைன்னா கீழே உள்ளது அப்படியே வறுத்த மாதிரி இருக்கும், மேலே உள்ளது அப்படியே வெள்ளையாக தான் கிடக்குங்க. நீங்கள் கையால் கிண்டுற போது தான் உங்களுக்கு மேலே உள்ளது கீழே வரும், கீழே உள்ளது மேலே போகுங்க.
கை விடாமல் நல்லா கிண்டணுங்க. அப்போ தாங்க க கை விடாமல் கிண்டினாதாங்க வந்து தீயாது, இல்லைன்னா தீஞ்சிருங்க. நம்ம என்ன பண்ணுறது, நம்ம சத்து கஞ்சி வேணும் தான் நம்ம அலுப்புலாம் படக்கூடாதுங்க. அதனால் நம்ம பிள்ளைங்களுக்கும் சரி, ஹஸ்பண்டுக்கும் சரி, நம்மளுக்கும் சரி நல்லதுங்க. நம்மளுக்கு தான் இப்போ இப்போ நான் வயசு வர காட்டியுமே முப்பது வயசு தாண்டிட்டா முடிஞ்சு போச்சு, கை வலி கால் வலி வரோங்கிறோம். அதுதாங்க இந்த sathumaavu kanji வறுத்தாச்சுங்க. இந்த பாருங்கள் எப்படி போ கை விடாமல் வறுத்தது எப்படி இருக்குது பார்த்தீங்களா, பொன்னாரமாக இருக்குது பார்த்தீங்களா. இந்த முளைக்கட்டுற பயிருங்க, அதையும் வறுத்துக்கணுங்க. இது ஒன்று கூட விடாதீங்க, அதெல்லாம் முளைஞ்சதுங்க. இதையும் கை விடாமல் கலரணுங்க. இந்த பாருங்க, இங்கே கை விட்டோன்னா ஒரு பக்கம் வெந்திருக்கும், ஒரு பக்கம் வெந்திருக்காதுங்க. பொன்னாரமாக வறுத்து எடுக்கணுங்க. உடம்புக்கு நல்லது எது நல்லதோ அதை சாப்பிட்ணுங்க. ஏன் கேட்டேன்னா நம்ம அப்போல்லாம் நம்ம வந்து அப்போல்லாம் எனக்கு ரொம்ப வயசு கிடையாது, அப்போங்கிறதுக்கு அப்போ உள்ள காலத்து எங்கள் அம்மாலாம் நல்லா செஞ்சு கொடுத்தாங்க. சின்ன பிள்ளையில ஓடுவோம் ஒடியாருவோம். அப்போ சாப்பிட்ட சத்துலாம் இப்போ பிள்ளைங்களுக்கு கிடையாதுங்க. அதனால தாங்க சொல்கிறேன். பாதாம், ஏலக்காய், பிஸ்தாங்க, இதையும் இதிலே சேர்த்து வறுத்துப்போங்க. வறுத்து எடுத்தாச்சுங்க. இந்த மாதிரி பொன்னரமாக வறுத்து எடுத்துக்கங்க. சரிங்களா, பொற பொறன்னு வறுத்தாச்சு பாருங்க. வெந்தயங்க ஏன் தெரியுமா நீங்கள் கேட்பீங்க சத்து மாவுக்கு ஏன் வெந்தய க ஏன் வெந்தயம் சேர்க்குறீங்கன்ட்டு. ஆனால் நம்மளுக்கு வந்துங்க பீரியட்ஸ் வர டயத்துலங்க கண்டிப்பாக வந்தாலும் வ வ வெட்டை சூடு வலின்னு சொல்லுவாங்க. அப்போதைக்கு நம்மளுக்கு வலி தாங்க முடியாது. அப்போதைக்கு இந்த கஞ்சியை ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டு காய்ச்சி குடிங்களேன், அந்த வெட்டை சூடு வலியும் இருக்காதுங்க, இந்த வயிற்று வலியும் இருக்காது, இடுப்புக்கும் நல்லது அந்த டயத்தில். அதுக்கு தாங்க நான் வெந்தயம் நான் சேர்க்குறது. நீ சில பேர்லாம் வெந்தயம் சேர்க்காதோ, ஆனால் நான் எங்கள் அம்மா அப்போ தான் எங்களுக்கு வெந்தயம் சேர்த்து இந்த கஞ்சியை கொடுத்துருக்காங்க. ஆனால் நான் அந்த வேலையை நான் செஞ்சிட்ருக்கேங்க வெட்டை சூடுக்கு. வெந்தயம் போட்டு பொன்னரமாக வறுத்தாச்சுங்க. ஆனால் எள்ளு போடும் போது நம்ம அடுப்பை அடைக்கணுங்க. இந்த கல்லில் சூடு இருக்கிறதுலே வந்து எள்ளு பொரிஞ்சிருங்க. வெந்தயம் என்னது தெரியுமாங்க, சுகருக்கெல்லாம் நல்லதுங்க. ஆனால் கஞ்சி வந்து கொஞ்சம் கசப்பாக தான் இருக்கும். ஆனால் சுகர் உள்ளவங்க குடித்தா கூட ஒன்றும் கிடையாதுங்க, சுகர் குறையுங்க, உடம்புக்கும் நல்லதுங்க. என் பையன் மெயினாக கஞ்சி குடிச்சு சுக வெந்தயம் போட்டு கொடுத்தா வெந்தய வாடை கூட சாப்பிட மாட்டாங்க, அம்மா சாப்பிட மாட்டாங்க. அதுக்கு தாங்க இந்த மாதிரி sathumaavu கஞ்சியில் போட்டு கொடுத்தா கம்முன்னு குடிச்சிட்டு போயிடுவாங்க. அதுக்கு தாங்க இது. ஹஸ்பண்டு, நான், பையன் யாராக இருந்தாலும் இதான் குடிப்பாங்க.
இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு எள்ளு அப்படியே போட்டுருங்க. இந்த ஹீட்லேயே வந்து பொரிஞ்சிடுங்க. எள்ளை போட்டோன்னா அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அப்படியே அந்த கல் சூடாக இருக்கும் அந்த ஹீட்டில். எள்ளை போட்டோன்னா அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. சட்டி சூடாக தான் இருக்கும், அதிலே பொரிஞ்சிடுங்க. பாருங்கள், வறுத்தாச்சுங்க. எல்லாம் வறுத்தது எல்லாம் ஒன்றா சேர்த்துருவோம். பாருங்க, எல்லாத்தையும் வறுத்தாச்சு. இப்போ எல்லாம் ஆறுன பிறகு சும்மாவே வாயில் போட்டால் நல்லா இருக்குங்க. ம் நல்லா இருக்குங்க. போகிற போகிறண்டு அப்படியே தேங்காய் திருவி போட்டு சீனி போட்டு கொடுங்களேன். மக்கள் பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுங்க, ஸ்நாக்ஸ் மாதிரி. சரிங்க, இதை அரைச்சிப்போமாங்க. அரைச்சாச்சுங்க.
இந்த பாருங்க, இந்த மாதிரி அரைச்சிங்க. ரொம்ப நைஸாக அரைச்சேன்னா சரி, எங்கள் எங்கள் ஹஸ்பண்டும் சரி நானும் சரி நைஸாக அரைச்சி அது வந்து ஏதோ பவுட்ரு கரைச்சி குடிக்கிற மாதிரி இருக்குங்க. இந்த மாதிரி கொஞ்சம் அரைச்சி வச்சுக்கிட்டோன்னா கொஞ்சம் கொர கொரண்டு அரைச்சி வச்சுக்கிட்டோன்னா கஞ்சி குடிக்க வசதியாக இருக்க மாதிரி இருக்குங்க. குடிக்கும்போது டேஸ்ட்டாக இருக்குங்க. இது நாலு ஸ்பூன் போட்டுங்க. இப்போ தண்ணியில் கலந்து வச்சுக்கணுங்க. தண்ணி ஊற்றுடுங்க. நல்லா தண்ணி ஊற்றி கலந்துக்குங்க. நல்லா இதை கலக்கிடுங்க. கட்டி முட்டி இருக்கக்கூடாது. கலக்கி ஒரு அஞ்சு நிமிஷம் கொஞ்ச நேரம் அது ஊறட்டும்.
எம்பிட்டு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி கஞ்சி மாவு எடுத்த பாருங்க, அந்த அளவுக்கு ஒரு நா மூணு குவளை இல்லை நாலு குவளை தண்ணி ஊற்றிக்கலாங்க. தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு கொதிக்க விட்டு லைட்டாக ஒரு ரெண்டு கல் உப்பு போட்டுங்க. நிறைய உப்பு சேர்க்காதீங்க அதிகம். கையை எடுக்காமல் கிண்டிகிட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். எப்படி அல்வாவுக்கு கை விடாமல் கிண்டுதோ பாருங்க, அந்த மாதிரிங்க இது. பாருங்க, போன டிப்பம் இந்த மாதிரி தாங்க அல்வா நான் கலர்னேங்க. ஆனால் வந்து யூடியூப்பை பார்த்து தாங்க நான் அந்த அல்வா செஞ்சேங்க. கடைசியில் நல்லாவே வரலங்க. அதனால் நம்மளுக்கு தெரிகிறத வச்சு செய்யணுங்க. கஞ்சி நல்லா வெந்துடுச்சுங்க. இப்போ லாஸ்ட்டில் சர்க்கரை போடுங்க, சர்க்கரை போட்டுக்கலாம். இது நாட்டு சர்க்கரைங்க, கொஞ்சமாக போட்டுங்க, நிறைய வேணாம். நான் வீடியோக்காக தான் சுகர் போடுறேன், இல்லைன்னா இந்த போட மாட்டேங்க.
இப்போ அந்த சர்க்கரை போட்டிருக்கோமா, லைட்டாக கலரி கலரியாச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ண பிறகு இந்த திருவி வச்சுருக்கோம் தேங்காய், தேங்காய் பொடியை போடுங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன். இந்த தேங்காய் நல்லாயிருக்குங்க அந்த கஞ்சியோடு சேர்த்து குடிக்கும் போது. முடிஞ்சிருச்சுங்க. இதுதான் கஞ்சிங்க. இன்ஷால்லா நீங்களும் செஞ்சு பாருங்கள். பசங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுங்க. பெரியவங்க சின்னவங்க வரைக்கும் குடிக்கலாம் கஞ்சியை. உடம்புக்கு நல்லது, இடுப்பு வலிக்கெல்லாம் நல்லதுங்க. எல்லாமே இந்த கஞ்சியை குடிக்கலாங்க, உடம்புக்கு நல்லதுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்க்க நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.